முன்னேற்றத்திற்கு எப்பவுமே வந்து முன்னோடியாக தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. 2030க்குள்ள ஒரு 10,000 கோடி பொருளாதாரமாக அதை நோக்கி தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டு போகிற நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அதை நோக்கி எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. இந்த இமேஜின் மாதிரியான மாநாடுகள் வந்து அதுக்கான ஒரு வினையூக்கியாக நான் பார்க்குறேன். அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அறிவுலகத்தை சேர்ந்த பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த மேடை ஒரு பெருமையான ஒரு மேடை. இமேஜின் இந்த மேடையில் பேசுறதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்த இமேஜின் மாநாட்டோட ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த இடம் வந்து எண்ணங்கள் பிறக்கிற ஒரு இடம், புதிய கனவுகள் எல்லாம் ஒன்றிணைகிற ஒரு இடம், பெரிய மாற்றங்கள் நாளைக்கு ஏற்பட போகிற ஒரு பெரிய மாற்றங்களுக்கான தொடக்கமாக இந்த இடத்தை வந்து நான் பார்க்குறேன். முன்னேற்றத்திற்கு எப்பவுமே வந்து முன்னோடியாக தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. 2030க்குள்ள ஒரு 10,000 கோடி பொருளாதாரமாக அதை நோக்கி தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டு போகிற நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அதை நோக்கி எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. இந்த இமேஜின் மாதிரியான மாநாடுகள் வந்து அதுக்கான ஒரு வினையூக்கியாக நான் பார்க்குறேன். ஒரு 16-17 ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்திரன் ஒரு திரைப்படத்தில் வந்து பாடல்களும் வசனமும் எழுதுகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. சங்கர் அவர்கள் கூடயும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படம் அது. அந்த படத்தில் எழுதும்போது ஒரு ரோபோவுக்கு வசனம் எழுதணும், பாடல் எழுதணும்னு போது அப்போ அந்த காலகட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு இல்லை, அதை பற்றின தியரட்டிக்கலாக இருந்துச்சு தவிர்த்து அது இல்லை. எப்படி வந்து ஒரு கணினி பேசும், எப்படி வந்து ஒரு எந்திரம் வந்து காதலில் விழும், எப்படி வந்து அது பாடும் அப்படின்றது எதுவுமே தெரியாது. அது தெரியாத மாதிரியான ஒரு சூழலில் அதை கற்பனை பண்ணி பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு 15 ஆண்டுகள் கழித்து நம்ம இங்கே பண்ணும்போது அன்னைக்கு வந்து எந்திரங்களுக்காக நம்ம மனிதர்கள் எழுதிட்டு இருந்தோம். இன்னைக்கு மனிதர்களுக்காக எந்திரம் எழுதுகிற காலகட்டத்தில் நம்ம மாறிட்டோம். ஸோ செயற்கை நுண்ணறிவுன்றது வந்து ஒரு பெரிய கற்பனை இல்லை. இப்போ இன்னைக்கு இருக்கிற காலத்தில் நம்ம எல்லாரும் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். உழவு, மருத்துவம், எத்தனையோ சட்டம், எத்தனையோ துறைகளில் வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு எல்லாரோட இந்த உலகத்தையும் வாழ்க்கையும் மாற்றிக்கிட்டு இருக்கு. அது மாதிரியான ஒரு சூழலில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் சில காலங்களில் செயற்கை நுண்ணறிவுன்றது வந்து நான் சொல்றது ஒரு ஓரிரு ஆண்டுகளுக்குள்ள அதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. மனிதர்களை தாண்டி மனிதர்களுக்கு நிகராக வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்கு. இன்னைக்கு என்னதான் அது வேகமாக பண்ணாலும் மனிதர்கள் அளவுக்கு அதுக்கு அதோட சிந்தனை இன்னும் வளரல. ஆனால் இன்னும் சில 2-3 ஆண்டுகளில் மனிதருக்கு நிகராக அதால் சிந்திக்க முடியும், அதால் பணியாற்ற முடியும், எல்லா பணிகளையும் அதால் எடுத்துக்கிட்டு பண்ண முடியுன்ற நிலைமை வரப்போகுது. அதிலிருந்து ஒரு இரு ஆண்டுகளில் வந்து மனிதரை தாண்டி அதால் பண்ண முடியுன்ற ஒரு நிலைக்கு நம்ம போக போகிறோம். ஆனால் செயற்கை நுண்ணறிவுன்றது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பழைய தொழில்நுட்பம் தான், ரொம்ப பழைய தொழில்நுட்பம் தான். இன்னைக்கு உலகம் வந்து அதை தாண்டி குவைய கனிமம்ன்ற ஒரு டெக்னாலஜிக்குள்ளே போயிட்டு இருக்கு. குவைய கனிமம்ன்றது குவாண்டம் கம்ப்யூட்டிங். குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆராய்ச்சிகளும் நிறைய பணமும் வந்து உலகமெல்லாம் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து குவாண்டம் கம்ப்யூட்டிங்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. நான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கிறது வந்து ஒரு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் இன்னைக்கு இருக்கிற கணிப்பொறிகள் பண்ற வேலையை ஒரு சில நிமிடங்கள்ல முடிக்கிற ஆற்றல் வாய்ந்த கணிப்பொறிகள் தான் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ். ஸோ இது மூலமா வந்து செயற்கை நுண்ணறிவை வந்து நம்ம மேம்படுத்துறதோ இல்லை புதிய நோய்களுக்கான மருந்து கண்டுபிடிக்கிறதோ, நம்ம கோவிட் வந்துட்டு அதுக்கான மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு காலமாச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவோட உதவியோட இது மாதிரி குவைய கனிமங்கள் இருக்கும்போது, கணினிகள் இருக்கும்போது அதன் மூலமா ரொம்ப குறுகிய காலத்துல நம்மளால வந்து நிறைய உயிர்களை காப்பாற்ற முடியும். இன்னைக்கு என்னுடைய ஒரு சின்ன ஒரு கோரிக்கை, தமிழ்நாடு அரசு வந்து அந்த குவைய கனிமத்துக்கான மையங்கள் அமைக்கணும், தமிழ்நாட்டில் அமைக்கணும். தமிழ்நாடு வந்து உலகத்தோட ஒரு அறிவு மையமா வந்து மாறணும், மாறிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துக்கிட்டே இருக்கும் இது மாதிரியான மாநாடுகள் பார்க்கும்போது. இந்த தொழில்நுட்பத்தோட இந்த ஆற்றல்ன்றது வந்து வெறும் எந்திரங்கள்ல மட்டும் இல்லை, மாணவர்கள் நீங்க இருக்கீங்கல்ல, உங்க ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள்ல இருந்து அது ஆரம்பிக்குது. எப்படி இந்த எந்திரங்களை பயன்படுத்தணும், எப்படி இந்த உலகத்தை மாற்றணும், இந்த நம்மளோட நாட்டில் தமிழ்நாட்டில் எத்தனை சிக்கல்கள் இருக்கு, என்னென்ன இன்னும் வந்து மாற வேண்டி இருக்கு, அதுக்கெல்லாம் இந்த தொழில்நுட்பம் மூலமா நீங்க எப்படி தீர்வு காண போறீங்க. அண்மையில ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி முதல்வர் அவர்கள் வந்து ஒரு 10 லட்சம் மடிக்கணினிகள் மாணவர்களுக்கு கொடுத்தாரு. முதல்வரோட கனவு என்ன, தமிழ்நாடு அரசோட கனவு என்ன? மாணவர்கள் நீங்க வந்து அந்த மடிக்கணினிகளை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான பயன்படுத்திக்கணும், உங்களோட கல்விக்காக பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு மட்டும் இல்லாம நீங்க கத்துக்கிட்ட ஒளியை எடுத்துக்கிட்டு வந்து நம்மளோட நாட்டுக்கும் இந்த உலகத்தையும் மேம்படுத்துறதுக்கு நீங்க பயன்படுத்தணும்ன்றது தான். எப்பவுமே இது கல்வியை முன்னிறுத்தி தமிழ்நாடு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு. நான் முதல்வன் திட்டம் மூலமா உங்களுடைய நிறைய ஆற்றல்களை வந்து நீங்க எல்லாருமே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலமா இந்த உலகத்தை நீங்க எப்படி மாத்த போறீங்க, என்னெல்லாம் நீங்க கத்துக்க போறீங்க. மாணவர்கள் உங்ககிட்ட எல்லாம் நான் இன்னைக்கு கேட்டுக்கிட்டு நான் விடைபெறணும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம்தான், ஆராய்ச்சிகளுக்குள்ள நிறைய பேர் வாங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், இது மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருக்கு. எல்லாமே வந்து அதுல வந்து ஒரு கன்சியூமரா மட்டும் இல்லாம நீங்க என்ன படைக்க முடியும், நீங்க என்ன கொடுக்க முடியும், நீங்க இந்த உலகத்தை என்ன மாற்ற முடியும். அதனால மாணவர்கள் உங்க எல்லாரையும் இது மாதிரியான தகவல் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்குள்ள நீங்க எல்லாம் உள்ள வரணும், வந்துட்டு மாற்ற வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்ட்டு நான் சொல்லணும்னு நினைச்சேன். இது மாதிரி இந்த இமேஜின் மாநாட்டுக்கு வந்து அழைச்சதுக்கு வந்து மீண்டும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு மேடை உங்க எல்லாரையும் சந்திக்கிறது. விரைவில் என்னுடைய ஒரு செஷனும் நான் இங்கே இருக்கு, உங்க எல்லாருக்கூடையும் இணைஞ்சு வந்து செயற்கை நுண்ணறிவோடு நம்ம இணைஞ்சு என்னெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இந்த வாய்ப்பளித்த மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். நன்றி.